Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா பாசிப்பருப்பு சாம்பார். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு வடை சட்டி எடுத்து ஒரு இரநூறு கிராம் பாசிப்பருப்பை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணீர் விட்டுட்டு ஒரு முழு பூண்டை உரித்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நாலு பழுத்த தக்காளியை சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஜீரகம் ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. மூடி போட்டு மூடிடுங்க. மூணு விசில் வந்ததுக்கப்புறம் நல்லா ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறம் நீங்கள் குக்கரை ஓப்பன் பண்ணிவிடுங்க. எப்போவுமே சாம்பாருக்கு வந்து மஞ்சள் தூள், ஜீரகம், பெருங்காயத்தூள் முக்கியம் தேவை. பூண்டும் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. மூணு விசில் போதும். ரொம்ப குழஞ்சி வெந்தால் சாம்பார் நல்லா இருக்காது. இப்போ கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுடுங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பதத்துக்கு இருந்தால் ஓகே. இப்போ நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சு விட்டுட்டு இப்போ இதில் ஒரு தேவையான பொருட்கள்லாம் சிலது சேர்க்கணும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. நான் ஒன்று தான் சேர்த்துக்கிறேன். மூணு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி நான் அப்படியே பச்சையாக தான் சேர்த்துக்கிறேன். சாம்பாரில் போடுற வெங்காயம் நல்லா வெந்து வந்துடுச்சுனாவே சாம்பார் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூனும், குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனும், உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. மிளகாத்தூள் வந்து நல்லா கரையணும். சாம்பார் பொடியும் மிளகாத்தூளும் நல்லா கரையணும். நல்லா கரண்டியால் கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு குக்கரை எடுத்து அடுப்பில் வச்சுடுங்க. வச்சுட்டு தேவையான அளவுக்கு தண்ணீர் விட்டுக்குங்க. நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு ஒரு டம்ளர் எடுத்து அதில் முந்நூறு எம்எல் நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு தான் நான் கலக்கி அடுப்பில் வைக்கிறேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். நான் எந்த டம்ளரில் தண்ணி ஊற்றினேன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டம்ளரில் நான் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். சுடு தண்ணியாக ஊற்றிக்கங்க, ரொம்ப பெட்டராக இருக்கும். இப்போ சாம்பார் நல்லா கொதித்து வந்துடுச்சு. கொதித்து வந்ததுக்கப்புறம் சாம்பாரை இன்னொரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ ஒரு சின்ன தாளிப்பு இருக்குது. நான் நெய் தான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எண்ணெய் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், இது ஆப்ஷனல் தான். இது நெய் போட்டு தாளிச்சிங்கன்னா சாம்பார் கொஞ்சம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகும் உளுத்தம்பருப்பும் நல்லா வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்த்து சாம்பாரில் தாளித்து கொட்டுங்க. இப்போ நான் மூடி வச்சுருக்க சாம்பாரில் இந்த தாளிப்பை கொட்டுறேன். எப்போ தாளிச்சிங்கனாலும் எதை தாளித்தாலும் நீங்கள் வந்து தாளித்த உடனே மூடி வைங்க. அப்போ தான் அதோடய டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி மூடி வச்சுடுங்க. அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் இதை சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சுட சுட இட்லியை வச்சு இந்த சாம்பாரை சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.